வாங்க. பச்சை புள்ள கண்ணுல அடிபட்டு இருக்கு. ஆபரேஷனுக்கு அவசரமா லண்டனுக்கு போகணும்னு வந்தா மனுவை தபால் செக்ஷன்ல கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னீங்களாமே.
இவங்க அப்ளிகேஷன்ல சைன் பண்ணிட்டேன் சார். இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல கிளியர் ஆயிடும்.
என்னையா அது முட்டாள்தனமா பேசுறீங்க? பத்து நாளுக்குள்ள ஆபரேஷன் பண்ணலன்னா பையனுக்கு பார்வை போயிடுங்கிறாங்க. நீங்க பதினஞ்சு நாள் ஆகுங்கிறீங்களே. சமயத்துக்கு தக்கபடி முடிவெடுக்க வேண்டாமா? ஆத்திர அவசரத்துக்கு சட்டத்தை மட்டும் இல்ல மரபு கூட மீறலான்னு. தேசிய கீதம் பாடும்போது அசையாம நிக்கணுங்கிறது மரபு. அப்போ ஒரு பையன் தண்ணியில முழுகிட்டு இருக்கான். பாட்டு முடியிற வரைக்கும் பாத்துக்கிட்டு இருப்பீங்களா? அந்த மரபு எதுக்குன்னு? பையனுக்கு பார்வை வர உதவலைன்னா அது என்ன சட்டம்னு? உதவி பண்ணதானே சட்டம் இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் ரெண்டு நாள்ல பையன் லண்டன்ல இருக்கணும்.
ம்
போங்க.
ம்
பயணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்.
சரிங்க ஐயா. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.